அன்பான பெரியோர்களே, அறிவோர்களே, நான் ஒரே வாயில் இருபது இட்லியை சாப்பிடுகிறேன். இந்த இருபது இட்லியும் பெசஞ்சி பெசங்கி நான் ஒரே வாயில் சாப்பிடுகிறேன். யார் வேண்டுனாலும் பந்தயம் கட்டலாம். இங்கே நூறு ரூபாய் போட்டால் இரநூறுவாய் தரப்படும், இரநூறுவாய் போட்டால் நானூறுரூவாய் தரப்படும், ஆயிரம் போட்டால் ரெண்டாயிரம் தரப்படும். பந்தயம் ரெடியா? என்னடா இது அதிசயமாக இருக்கு, இவன் ஒரே வாயில இருபது இட்லி சாப்பிட்றன்றான், எப்படி எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி போட்டு பார்ப்போம். இந்தாப்பா ஐநூறு, இந்தாப்பா ஆயிரம், இந்தாப்பா ரெண்டாயிரம், இந்தாப்பா போடு போடு போடு. சரி தம்பி அஸ்வன் இட்லி எடுத்துட்டு வா. இந்தாப்பா சாப்பிடு ஒரே வாயில. இந்தாப்பா சாப்பிடுப்பா, உட்காருங்க எல்லாம் உட்காருங்க. சாப்பிட்றேன் பாருங்கப்பா எல்லாம், நான் சாப்பிட்றேன் பார்க்குறீங்களா? எல்லாம் பார்க்குறீங்களா? ஓகேப்பா ஓகேப்பா ஓகே, சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா. ஆ அப்ப கபாப் கபாப் கபாப். ம். ஓ. கவலைப்படாதீங்க, தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டேன். இது என்னப்பா ஒரே வாயில சாப்பிட்றான், புட்டு புட்டு சாப்பிட்றான், ஒன்றும் புரியலையே. யாராவது கேளுங்களாம்ப்பா, என்னப்பா இது புட்டு புட்டு சாப்பிட்றான், ஒன்றும் புரியலையே. பொறுங்க பொறுங்க பொறுங்க, சாப்பிட்டு வரேன், பொறுங்க சாப்பிட்டு வரேன். அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். என்னய்யா இந்த நேரத்தில் எங்கேயோ ஒரு பாட்டு சவுண்டு கேட்குது. இருப்பா இருப்பா, பாட்டு சவுண்டாக இருக்கட்டும் எதா இருக்கட்டும், நான் சாப்பிட்டு வரேன். சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, இருங்கப்பா இருங்கப்பா இருங்கப்பா. மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். என்னப்பா ஒன்றும் புரியல, இவர் என்ன பண்ணுறாருன்னே ஒன்றும் புரியலையாப்பா. பணத்தை போட்டிருக்கிறோம், என்ன ஒன்றும் ஒன்றும் புரியலையா, கேளுங்கப்பா. ஆ இந்தப்பா, இப்போ பத்து இட்லி சாப்பிட்டேன், புரியுதா? நீங்கள் போய் மதியம் வாங்க, மீதி பத்து இட்லியே சாப்பிட்றேன். போய் வாங்க, எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க, உட்காந்துருக்காதீங்க. என்னப்பா நீ என்னப்பா சொன்ன? ஆ? நீ என்ன சொன்ன? நீ இருபது இட்லியும் ஒரே வாயில தான் சாப்பிட்றேன்னு சொன்ன. இப்போ போய் மதியம் போய் வான்ற, இது என்னப்பா நியாயம் இது? ஆ? ஏம்பா நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? நான் ஒரே வாயில தான் பத்து இட்லி இல்லை இருபது இட்லியை சாப்பிட்றேன்னு சொன்னேன். இப்போ பத்து இட்லி சாப்பிட்டேன், தெரியுதா? என்ன பண்ணுறேன்? எனக்கு இருக்கிறது ஒரே வாய் தான், ரெண்டு வாயா இருக்கு. அதனால நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க? இப்போ கிளம்பி போயிட்டு மதியம் வாங்க, மதியம் சாப்பாட்டுக்கு ஒரு மணிக்கு வாங்க, நான் மீதி பத்து இட்லி நான் சாப்பிட்டு வர்றேன், புரியுதா? இப்போ கிளம்புங்க கிளம்புங்க, வரட்டும், காற்று வரட்டும், கிளம்புங்க. மொத்த பணத்தை எடு, மொத்த பணத்தை எடுத்து ரவுண்ட் போடு, அள்ளி போடுப்பா அள்ளி போடுப்பா, மூட்டை கட்டு மூட்டை கட்டு, பணத்தை மூட்டை கட்டு, புரியுதா? இது என்னப்பா புது மாடல் திருட்டா இருக்கு? நான் இப்படி ஒரு திருட்டை நான் பார்க்கவே இல்லையாப்பா. ஐயோ, நம்ம முட்டாள் ஆயிட்டோம், அவன் அறிவாளி ஆயிட்டானாப்பா. கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும், கிளம்பு.